வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யார் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, Tamil பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் tabcedco வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கறவை மாடுகள் வாங்குவதற்குண்டான கடன் திட்டம் பற்றி, இதற்கு யார் தகுதியானவர்கள், எவ்வளவு அமௌண்ட் லோன் கிடைக்கும், திரும்ப செலுத்தும் காலம் என்ன, வட்டி விகிதம் என்ன, பயனாளியின் பங்கு என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. Tamil பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் என்று சொல்லக்கூடிய tabcedco கறவை மாடு வாங்குவதற்குண்டான கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. Tamil கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் இந்த கடன் தொகை வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களின் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு இரண்டு கறவை மாடுகள் எருமைகள் உட்பட வாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. கறவை மாடு ஒன்றுக்கு அறுபதாயிரம் வழங்கப்படும். இது திரும்ப செலுத்துவதற்குண்டான காண்டு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ஆண்டுகள். இதுக்குண்டான வட்டி விகிதம் ஏழு சதவீதம். இதில் பயனாளியின் பங்கு ஐந்து சதவீதம் இருக்க வேண்டும். இதை பெறுவதற்குண்டான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோ மிக பிற்படுத்தப்பட்டோ சீர்மரபினர் இவர்கள் தான் தகுதியானவர்கள். இவர்களின் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்கு உள்ளே இருக்க வேண்டும். இவற்றின் வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு முதல் அறுபது வயது வரை உள்ளவர்கள் இந்த தகுதி உடையவர்கள். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த கடன் திட்டத்தில் பயன்பெற முடியும். விண்ணப்பிக்கும் முறை எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Tamil கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்கலாம். தேவைப்படும் ஆவணங்கள் சாதிச் சான்றிதழ், வருமானம் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ். ஸோ விண்ணப்பிப்பதற்கு நீங்கள் எங்கே பால் ஊத்துறீர்களோ அங்கேயே சென்று விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.